பராசக்திக்கு சிக்கல் வர்றது ரொம்ப புதுசு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து அப்போ பராசக்தி எடுத்தப்பே அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதே மாதிரி இந்த பராசக்தி படத்துக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. அந்த சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்சார் போர்டு வழியாக வந்திருக்கு. சென்சார் போர்டில் சில விஷயங்கள்லாம் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, அதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னு நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு சிக்கல் வந்திருக்கு, அதுதான் மேஜர் சிக்கல். அதாவது என்னன்னா, வழக்கம் போல நம்ம தமிழ் சினிமாவில் எப்பவுமே வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துக்கு ஒரு நல்ல கதை வேணும், நல்ல திரைக்கதை வசனம், நல்ல வசனம் வேணும். இந்த மாதிரி நல்ல ஒரு அமைப்பு இருந்தால் தான் நல்ல டைரக்ஷனில் நல்ல நடிகர்கள்லாம் வந்து நடிக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு சிறந்த திரைப்படமாக மாறுது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது, குறிப்பாக இந்த மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட்டுகள் படம் பட்ஜெட் போட்டு படம் எடுக்கும்போது ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. அது என்னன்னா, இந்த படம் வந்து கதை என்னோடது, நீங்கள் அதை போய் திருடி எடுத்துட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து நடுவில் நடுவில் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. நடுவில் நடுவில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து இது ரொம்ப ஏர்லி. ஆனால் இது ஏன் திடீர்னு இப்போ வருது? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் வந்து ஜனவரி 9 அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவன் வந்து ஜனநாயகன் ஜனவரி 9 வருது, அப்போனா மற்ற படங்கள்லாம் தள்ளி வைக்கணும், ஏன்னா பெரிய ஸ்டாரோட படம் அப்படிங்கிறது வழக்கமாக நம்ம தமிழ் சினிமாவில் செய்கிற ஒரு விஷயம்தான். ஒரு ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட போட்டிக்கு சில படங்கள் விட மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இந்த கருப்பு அப்புறம் இது பராசக்தி இதெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், ஜனநாயகன் முடிஞ்சது 6-7 மாதம் முன்னாடி ஷூட்டிங்லாம் முடிஞ்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு, அதுக்கப்புறம் ஆனால் இருந்தாலுமே ஜனவரி 9 தான் ரிலீஸ் பண்ணுவோம் ஒரு டார்கெட்டாக வச்சுருந்தாங்க. அது காரணம்னா, அது ஒரு நமது தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சொன்ன மாதிரி அது ஒரு டாக்டிக்ஸ். 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணால் அப்படியே ஒரு 50 நாள் அந்த படம் ஓடுது அப்படின்னா 50 நாளைக்கு அப்படியே மறக்காமல் இருப்பாங்க, அந்த படத்தோட ஃப்ளேவர் நிட்டே இருக்கும். கரெக்டாக எலெக்ஷன் ஓட்டு போடுற அந்த டைம் ஆகிடும், அப்படியே அதே ஃபீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற படங்கள்லாம் தள்ளி போகுதே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. என்னடான்னா, அதை அந்தந்த படமும் வியாபார ரீதியாக அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு வியாபாரம் இருக்கும் இல்லையா, அவங்க இவங்க வர்றதுனால தள்ளி போகிறதுங்கிறது ஒரு வியாபாரம், ஒரு சின்ன ஒரு நெருடலான ஒரு விஷயம். இது இவருக்கு மட்டும் இல்லை, ரஜினி சார் படம் ரிலீஸ் ஆனாலும் இந்த மாதிரி சில படங்கள்லாம் வந்து தள்ளி தள்ளி போகும். ஆனால் என்ன ஆயிடுச்சு, இப்போ கருப்பு அப்படின்னு ஒரு படம், அது நம்ம சூர்யா சார் நடித்த படம். அந்த படம் வந்து ஆக்சுவலாக ஜனவரி பொங்கலுக்கு தான் வர்றதா இருந்தது. பட் இல்லை பொங்கலுக்கு வரல, அது பிப்ரவரி மாதம் வருதுன்ட்டாங்க திடீர்னு. என்னடா பிப்ரவரி, அப்புறம் ஜனநாயகன் வருதே, சரி அதனால் சொல்லியிருப்பாங்க போதுன்னு நினச்சா, அடுத்தது இன்னொரு முக்கியமான படம் அதுதான் பராசக்தி. பராசக்தி வந்து பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் அவங்க வந்து ப்ரொடியூசரு, அண்ட் பராசக்தி சுதா கோங்கராவுடைய டைரக்ஷன். அதான் மெயின் வந்து சுதா கோங்கரா. சுதா கோங்கரா வந்து இதுக்கு முன்னாடி இறுதி சுற்று, அதுக்கப்புறம் சூரரை போற்று இதெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க. அப்போது இறுதி சுற்று, சூரரை போற்று இந்த மாதிரிலாம் பண்ணப்போ என்னன்னா, இவங்க வந்து ஒரு உண்மை கதையை படமாக்குறது அப்படிங்கிறத ஒரு முயற்சியாக வச்சிருக்கிறாங்க. இப்போது இந்த படத்தில் பராசக்தியில் வந்து பார்த்தா சிவகார்த்திகேயன், அதர்வா, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, அப்புறம் ஸ்ரீலீலா, இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் அந்த பராசக்தி. ஸோ இதோடைய உண்மை கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு ஒன்லைனில் சொன்னாங்க, ஹிந்தி எதிர்ப்பு, அந்த ஹிந்தி எதிர்ப்புக்கான போராட்டங்கள் அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை இது அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படிப்பட்ட கதையா, ஓகே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நேற்று வரைக்கும் எல்லாரும் வந்து ஓகே பராசக்தி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்போ முந்தா நாள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணது 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்போ எந்த விதமான எதிர்ப்பும் வரல, யாரும் வந்து இது என் கதைன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை இல்லை இது என் கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. அதை என்ன சொல்கிறார் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த படம் வந்து என்னோட கதை தான், நான் தான் வந்து இந்த கதையை வந்து எழுதினேன், செம்மொழி அப்படிங்கிற பேரில் எழுதினேன். 2010ஆம் ஆண்டே இந்த கதையை நான் எழுதி இந்த கதைக்கு வந்து பாராட்டுகளை தெரிவித்தது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இதுக்கு பாராட்டும் தெரிவிச்சிட்டாரு. ஸோ இந்த கதையை வந்து நான் ஆல்ரெடி வந்து தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் வந்து நான் இதை வந்து ரிஜிஸ்டரும் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இது என்னுடைய கதை தான். இது என்ன மாதிரி போயிருக்கு அப்படின்னா, நான் இந்த கதையை சூர்யாட்ட சொன்னேன். நான் ஒரு நல்ல கோர்வையாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அது உண்மையாக கூட இருக்கலாம். நான் இந்த கதையை சூர்யாட்ட சொன்னேன், சூர்யா வந்து இந்த கதையை சுதா கோங்கராட்ட சொல்லியிருக்காங்க. சுதா கொங்கரா வந்து இந்த படத்தை ரொம்ப நாள் கழித்து இப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணுறாங்க. ஸோ இது என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி இதே மையம் தான் என்னுடைய கதையும் அப்படிங்கிறாங்க. இன்னும் அதே கதையா அதே தான் எடுத்திருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் இப்போ இதுதான் இது என்னோட கதைன்னு சொல்லி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா கேஸ் போட்டிருக்காரு. கேஸ் போட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அந்த படத்தை தடை செய்வார்களா, ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, இல்லை அப்புறமா பண்ணிக்கலான்னுவாங்களா, அது இன்னும் தெரியல. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கேஸ் போட்டால் ரிலீஸ் தள்ளி போகலாம், இல்லை ஒரு அந்த கேஸ் முறியடிக்கப்படலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமையை பார்க்கும்பொழுது இப்போல்லாம் வந்து ஒரு நமது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த கவர்மெண்ட்டை எதிர்த்தோ இல்லை அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயமோ ஏதாவது ஒரு ஒரு விஷயம் இருந்தால் அதை எதிர்த்து நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம்னா அந்த கேஸில் கண்டிப்பாக நம்ம தோத்துடுறோம். அது இப்போ வந்து சமீபத்தில் தெரிஞ்சிட்டு இருக்குது. நிறைய இடத்துல வந்து ஒரு சில இடத்துல ஜெயிக்கிறாங்க, ஒரு சிலர் தோத்துடுறாங்க. ஏன்னா சாதகமான தீர்ப்புகள் அவங்க பக்கம் வருது. இப்போ அரசியல் வசனங்கள் பல இது பறக்க விட்டுருக்காரு, தெறிக்க விட்டுருக்காருன்னா ஜனநாயகனுக்கு சென்ட்ரல் போர்டு ஆஃப் ஃபிலிம் சென்சாரில் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், பராசக்தி மூலியமாக தான் சென்ட்ரல் போர்டு ஆஃப் ஃபிலிம் சென்சாருக்கு பயங்கரமான ப்ராப்ளம் வருதுங்கிற மாதிரியும் நிறைய இப்போ போயிட்டு இருக்கு. இது காரணம் என்னன்னா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இவங்க 10ஆம் தேதி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க. On the letter pad of Dawn Pictures சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இந்த படத்தை வந்து இல்லை இல்லை அது 10ஆம் தேதி பண்ணுறான்னு சொல்லிட்டாங்களா, சரி வைக்கிற நம்பர் ஆப்பு அப்படின்னு சொல்லி இப்போ என்னன்னா 27 ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு செக் வைக்கிறாங்க இவங்க ஜனநாயகன் டீமு. ஒரு விஷயத்தை இது பண்ணுவோம், ஏதாவது ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இப்போ அவங்களே ஏற்படுத்தின மாதிரி இருக்குது. ஏன் இது வந்து இதுதான் நடந்ததுன்னு நான் சொல்ல வரல, ஆனால் ஒருவேளை இப்படி நடந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய யூகம்.
இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஒரு போட்டின்னு வரும்பொழுது சமீபத்தில் சிவகார்த்திகேயன் பற்றி தவறுதலாக அவருடைய குடும்பத்தை, அவருடைய வீட்டில் இருக்கவங்களை பற்றியெல்லாம் தப்பு தப்பாக மீம்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் ஒரு மன வருத்தத்தை தருது. அந்த என்னன்னா, எனக்கு யாருமே போட்டி கிடையாது, நான் தான் போட்டி அப்படிங்கும்போது ஏன் அவருக்கு என்ன அவர் படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லையா? நான் இன்னொரு படம் வந்தால் ஒரு படம் ஓடாதா? இல்லை ஒரு படம் வந்து லீவு நாளில் ரிலீஸ் பண்ணால் தான் ஓடுமா? அது ஒருத்தர் வந்து ஒரு இன்சிடென்ட் போட்டிருக்காங்க. 9 வெள்ளிக்கிழமை, அப்புறம் 10 11 சனி ஞாயிறு லீவு, 12ஆம் தேதி வந்து சிக் லீவ் போட்டு போவோம், 13ஆம் தேதிக்கு மேலே போகி வந்துடும், அப்புறம் பொங்கல் வந்துடும், மாட்டு பொங்கல் வந்துடும், காணும் பொங்கல் வந்துடும், அடுத்து மறுபடியும் சனி ஞாயிறு வந்துடும், 10 நாளைக்கு எங்கள் ஆள் படம் ஓடும். லீவு நாளில் படம் ஓடுறதுல என்ன இருக்குது? ஏன் அவங்களாம் லீவு நாளில் தான் வந்து படம் பார்ப்பாங்களா அப்படின்னு நான் கேட்கலப்பா. நான் உமாபதி அண்ணன்ட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அவர் கேட்டார், ஏன் லீவு நாளில் தான் வந்து படம் பார்ப்பாங்களா, ஏன் நல்லா இருக்க டைமில் வந்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அதுதான் எனக்கும் தோணுது, ஏன் அவ்வளோ பெரிய சந்தோஷம்னு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த சில விஷயங்கள் வந்து அஜித் சார் வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு போனார், ப்ரொடியூசரை பார்க்க போனார். அவர் வந்து அவரோட கதைக்கு வந்து அவருடைய மேனேஜர் போய் தேடி தேடி போனார். யாருமே ப்ரொடியூஸ் பண்ண தயாராக இல்லை, அவருக்கு சம்பளம்லாம் கம்மியாக தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோ பெரிய மார்க்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சமீபத்தில் ஒரு வீடியோ நிறைய பரவலாக போச்சு. அது எப்போ வந்துன்னா கரெக்டாக அஜித் சார் இன்டர்வியூ கொடுத்தோன்னே விஜய்க்கு எதிராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோடனே உடனே இந்த மாதிரி ஒரு வீடியோ வருது. இப்போ கரெக்டாக வந்து இவர் 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவேன், இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுவேங்கும் போது எதுவும் வரல. 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லும்போது இப்போ திடீர்னு போய் ஒருத்தர் சொல்கிறார், ஏன் அவர் 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்களா? அப்பயே போய் இந்த ராஜேந்திரன் சொல்லியிருக்கானே, இது என்னுடைய கதை தான், நான் எழுதிய செம்மொழி தான், நான் பாராட்டுகளை ஆல்ரெடி வாங்கியிருக்கேன்னு அப்போ சொல்லியிருக்கலாமா? அப்போ சொல்லலை, இப்போ சொல்லியிருக்காரு. ஏன் இவ்வளோ நாளாக சொல்லலை, ஏன் இவ்வளோ நாளாக கேஸ் போடல, ஃபைல் எழுதி போடுறதுக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சா? சரி, எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, பல இயக்குநர்கள் பல கதாசிரியர்கள்ட்ட சொல்கிறேன், உங்களோட கதைகளை நீங்கள் வந்து நல்ல முறையில் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறீங்க. ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து நம்ம கதைகளை ஒரு நடிகர்கிட்டயோ இல்லை ஒரு ப்ரொடியூசர்கிட்டயோ அடிக்கடி சொல்ல வேண்டியிருக்கும். ஒருத்தர்கிட்ட வாய்ப்பு கிடைக்குதாங்கிறதுக்கு சொல்ல வேண்டியிருக்கும். அதில் சில பேர் வந்து அந்த கதையை படமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன மனசில் நான் ஏற்றுக்க சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கதை ஜெயிக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எடுத்து வச்சவங்க எடுத்து முடித்தவங்க என்ன பண்ணுவாங்க, இது என்னுடைய கதை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எடுத்து வச்சவங்க என்ன பண்ணுவாங்க, படத்தை என்ன கிராஷ் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவாங்களா? கிடையாது. என்ன பண்ணலாம், மேக்ஸிமம் வந்து உண்மையாகவே இது உங்கள் கதையாக இருந்தால், உண்மையாக இது நீங்கள் சொன்னது நடந்திருந்தால் இதற்கான மூலக்கதை இது இவருடைய கதையை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் போடலாம். அது போட்டாங்கன்னா முடிஞ்சுது. அதை டீசெண்டாக அந்த கம்பெனியில் வந்து கொடுத்து எல்லா ப்ரூஃபும் கொடுத்து இது பண்ணுங்க, அது பண்ணிக்கங்க. ஏன் தடை சொல்லணும்? ரெண்டாவது, இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கரெக்டாக 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லும்போது ஏன் இந்த தடையை சொல்லணும்? இது எல்லாமே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ இந்த டான் பிக்சர்ஸோடைய தயாரிப்பில் வரப்போகிற பராசக்தி வந்து 10ஆம் தேதி வருமா, 14ஆம் தேதி வருமா, இல்லை அடுத்த மாதத்துக்கு போயிடுமா, இல்லை இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே போகுமா, தீர்ப்பே சொல்ல மாட்டாங்களா?
அதுவும் எனக்கு தெரியல. ரெட்ரோ ஸ்டைலில் எடுக்கப்பட்ட படம் கடைசியில் வந்து இந்த ஜென்ரேஷன் இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷன் பார்க்குற மாதிரி ஆகிடுமா? ஏன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டில் கேஸ் போட்டால் ஒரு முடிவுக்கே வராதுன்னு அந்த மாதிரி. ஸோ அது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் செய்திகள்லாம் படிக்கும்போது ஒரு மன வருத்தத்தை தருது. இந்த படம் வந்து தடையாகுது, இந்த படம் இந்த ஏன் கதைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து இதை வந்து கிளைம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் பேசி முடிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் பப்ளிக்காக வர்றதுங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் ஜனநாயகனால தான் இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒருவேளை அது தெரிய வந்ததுன்னா அதுக்கு என்ன பதில் வருமோ தெரியவில்லை. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு பெரிய ஸ்டாரு, அவருடைய படம் தனிப்பட்ட முறையிலே நல்லா ஓடும். இன்னொருத்தர்லாம் போட்டின்லாம் நினைக்க, அவருக்கு போட்டி அவரே தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு போட்டி அவர் தான். யாருக்கும் யாரும் இங்கே போட்டியெல்லாம் கிடையாது. They are all the stand alone actors, they have proved themselves. அவங்கெல்லாம் நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தான் எவ்வளோ பெரிய ஆக்டர், எவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது. அதனால் யாருக்கும் யாரும் போட்டியே கிடையாது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் இருந்தாலும் பராசக்தி ஏற்பட்ட அந்த சிக்கல் எவ்வளோ சீக்கிரத்தில் தீரும், என்ன ஆகும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.